கண்ணெதிரே தோன்றினாள்.
என்ன பாட்டி, ஏன் அப்படிலாம் பண்றீங்க? ஏற்கனவே இங்க ஏகப்பட்ட பிரச்சனை போயிட்டு இருக்கு, இதுல மறுபடியும் இன்னொரு பிரச்சனையா?
அதைத்தான் சிவா நானும் கேட்குறேன். இப்போதானே நீ வீட்டுக்கு வந்திருக்க, போய் முகம் கை கால்லாம் கழுவிட்டு வா. நான் உங்ககிட்ட நிறைய விஷயம் பேசணும். முதல்ல நான் அனிதாவை எதுவுமே சொல்லலை. அவ தான் என்கிட்ட ஏதோ பேசணும்னு பேச்ச ஆரம்பிச்சா. நான் நியாயமான கேள்வியை தான் அவகிட்ட கேட்டேன். அதுக்கு அவ கோமா போனா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
ஷோ பாட்டி, இதுக்கு முன்னாடி நடந்ததை முழுசா எதுவும் தெரிஞ்சுக்காம ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? அந்த அனிதாவை பத்தி உங்களுக்கு முழுசா எதுவுமே தெரியாது. இதுவே ரெண்டாவது முறையா எனக்கும் அனிதாவுக்கும் நடக்கிற அந்த கல்யாணம் நின்றுச்சு. கல்யாணத்துக்கு முன்னாடி நான் ரொம்ப கேஷுவலா நைட் அப்பாவை பார்க்கறதுக்காக வெளியே போனேன். அதுக்கே நான் அந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லாம எங்கேயோ தப்பிச்சு போறதா நினைச்சு அவளோட வைர மோதிரத்தை இடிச்சு குடிச்சு சூசைட் அட்டம் பண்ணிட்டா. அப்புறம் ருத்ரா அத்தைக்கே தெரியாம நைட்டோட நைட்டா ஹாஸ்பிட்டல் கூட்டு போய் அட்மிட் ஆக்கி அதுக்கப்புறம் செத்து பொழைச்சி இங்கே கூட்டு வந்திருக்கோம். இப்போ போய் அவகிட்ட மறுபடியும் இப்படி சொன்னா அவ திரும்ப தப்பான முடிவு தான் எடுப்பா.
அப்போ அனிதா அப்படி பேசுனது நடந்துகிட்டதெல்லாம் தப்பே இல்லை, நான் பேசுறதா தப்புன்னு சொல்ல வரியா?
ஐயோ பாட்டி, ஒரு விஷயத்த தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இப்ப யார் செஞ்சது கரெக்டு, யார் பண்ணது தப்புன்னு நான் ஆர்கியூ பண்றதுக்கு வரல. நான் முதல்ல என்ன ஆச்சுன்னு போய் பாக்குறேன்.
அனிதா, அனிதா, கதவு தொற அனிதா.
அம்மா, அம்மா,
ஷோ, அனிதா, அனிதா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, கதவு தொற. என்ன பண்ற நீ? அனிதா, கதவு தொற, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
அம்மா,
சிவா, வா சிவா.
என்னாச்சு?
அனிதா கதவை திறக்க மாட்டேங்கிறா. கொஞ்ச நேரமா தட்டிட்டு இருக்க, என்ன பண்றான்னு தெரியல. கதவை திறக்க மாட்டேங்கிறாடா.
அனிதா, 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 நான் சிவா வந்திருக்கேன்.
அனிதா,
அனிதா, அனிதா, கதவை திற அனிதா. பாட்டி சொன்ன எதையும் மனசுல வச்சுக்காத. அவங்க ஏதோ தெரியாம உங்ககிட்ட பேசிட்டாங்க. பாட்டி பேசுனது தப்பு தான், நான் சொல்லி புரிய வைக்கிறேன். நீ முதல்ல கதவை திற.
போதும் சிவா, நீங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து டிராமா பண்ணாதீங்க. அணு அணுவா சாகிறத விட ஒரே அடியா நான் செத்துடுறேன். அட்லீஸ்ட் அப்பவாவது நீங்க எல்லாரும் ஹாப்பியா இருங்க.
அனிதா பிளீஸ் எதுவும் பண்ணிடாத, நான் சொல்றதை கேளு அனிதா. முதல்ல கதவை திற.
அனிதா, என்ன பேசுற நீ?
இந்த தடவை நான் என் முடிவை மாத்த போறது இல்ல. நான் செத்து போறேங்கிறதுல ரொம்ப தெளிவா இருக்கேன். நீங்க எல்லாரும் சேர்ந்து என்ன நிம்மதியா தான் வாழ விடல. அட்லீஸ்ட் என்ன சாகவாது விடுங்க. தயவு செஞ்சு யாரும் உள்ள வராதீங்க.
நான் இப்ப சொன்னதையும் மீறி உள்ள வந்தீங்க, என் சாவுக்கு காரணம் நீங்க எல்லாரும் தான் எழுதி வச்சு செத்துருவேன்.
ஷோ
அனிதா, பைத்தியக்காரத்தனமா எந்த ஒரு முடிவும் எடுக்காத. அதனால பாதிக்கப்பட போறது அத்தையும் மாமாவும் மட்டும்தான். அவங்கள கொஞ்சம் நினைச்சு பாரு. டோரை லாக் பண்ணிட்டு இப்படி சாகிறதுக்கு தைரியம் தேவையில்லை. ஆனா ஒவ்வொரு நாளும் வாழ்றதுக்கு தான் தைரியம் தேவை. எப்பாரு அனிதா, நான் மேரேஜ் பண்ணிக்க போற பொண்ணு ஒரு தைரியமான பொண்ணா தான் இருக்கணும்னு நினைப்பேன். அனிதா, நான் சொல்றது கேக்குதா இல்லையா? ஒரு நிமிஷம் கண்ணை மூடி உன் ஃபேமிலியில இருக்கிறவங்கள நினைச்சு பாரு. கண்டிப்பா நீ தப்பான முடிவை எடுக்க மாட்ட. கதவை தொற அனிதா.
ஆமா, இந்த வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லாரையும் நான் நினைச்சு பார்க்கணும். ஆனா இந்த வீட்டுக்குள்ள இருக்கிற யாரும் என்ன நினைச்சு பார்க்க மாட்டீங்க.
ஆ
அனிதா,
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 அனிதா, அனிதா,
அனிதா,
அனிதா,
அனிதா,
அத்தை, இப்ப உங்களுக்கு சந்தோஷமா அத்தை?
அனிதா,
ஆ போதுமா? இப்ப உங்களுக்கு சந்தோஷமா இருக்குமே. அனிதாவுக்கு ஆதரவா இருக்க வேண்டிய நீங்களே இப்படி அவ கன்னத்துல அரைஞ்சு சிவாவுக்கும் அனிதாவுக்கும் கல்யாணம் நடக்காதுன்னு சொன்னா பாவம் அவ என்னதான் பண்ணுவா? இப்ப பாருங்க, மனசு உடைஞ்சு போய் துப்பாக்கி எடுத்து உள்ள சுட்டுக்கிட்டு செத்து போய் கிடக்குறான்னு நினைக்கிறேன். ஐயோ, இப்ப ருத்ரா வந்து கேட்டா நான் என்ன பதில் சொல்லுவேன்? இல்ல நீங்க தான் இப்ப என்ன பதில் சொல்லுவீங்க? ஒரு பெரிய மனுஷன் மாதிரி நடந்துப்பீங்கன்னு பார்த்தா நீங்களே இப்படி அனிதாவை கொன்னுட்டீங்கல்ல. நீங்க எங்களை வாழ வைக்க வந்தீங்களா, இல்ல குடும்பத்தோட எங்க எல்லாரையும் சாகடிக்கலான்னு வந்தீங்களா?
ஏ ஏ
கதவை தொற அனிதா.
மம்மி, நான் ரொம்ப டயர்ட் ஆயிட்டேன். இதுக்கு மேலேயும் சண்டை போடுறதுக்கு என் உடம்புலயும் சரி மனசுலயும் சரி எனர்ஜி இல்லை. எனக்கு வேற வழி தெரியல மம்மி. அதனால நான் அன்னைக்கு உங்ககிட்ட பண்ணி கொடுத்த ப்ராமிஸை என்னால காப்பாத்த முடியல. போதும், இது வரைக்கும் நான் பட்டதெல்லாம் போதும். தினம் தினம் ஒவ்வொருத்தவங்க கூட சண்டை போட்டுதான் சிவாவை லவ் பண்றேன். சிவா தான் என் உயிரினை எல்லாருக்கும் புரிய வைக்கிறத விட ஒரேடியா போய் சேர்றதுதான் எனக்கு நல்லது. மம்மி, டாடி, என்ன மன்னிச்சிருங்க.
டே சிவா, கதை ஓட. சந்தோஷ், கதை ஓட.
ஏய் அனிதா,
ஏய் அனிதா,
அனிதா, என்ன பைத்தியமா நீ?
சிவா,
அனிதா, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்ல. ஏன் இப்படி எல்லாம் பண்ற? கொஞ்ச நேரத்துல எங்க எல்லாருக்குமே உயிரை போயிடுச்சு தெரியுமா? துப்பாக்கி சத்தம் கேட்டதும் நான்லாம் எவ்வளவு பயந்து போயிட்டேன் தெரியுமா? நல்ல வேளை உனக்கு எதுவும் ஆகல.
பாட்டி, முதல்ல இவளோட சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கோங்க. ஒண்ணுக்கு ரெண்டு முறை கல்யாணம் நின்னதால அவளே வெக்ஸ் ஆயிருக்கா. இந்த நேரத்துல நீங்க இப்படி பேசுனீங்கன்னா அவ என்ன பண்ணுவா பாவம்? ஆ? நீங்க வயசானவங்க தானே, உங்களால புரிஞ்சுக்க முடியாதா பாட்டி?
எப்படி என்னால புரிஞ்சுக்க முடியலையா? இல்ல இவ பண்ற டிராமாவை உங்களால புரிஞ்சுக்க முடியலையா? அனிதா தான் அறிவு இல்லாம நடந்துக்கிறான்னா நீ இப்படி இருப்பேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. முன்ன நடந்த தப்புக்கும் காரணம் நீ தான். இப்ப இவ போடுறா பாரு டிராமா, இந்த தப்புக்கும் காரணம் நீ தான். எல்லாத்தையும் பண்ணிட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி நியாயம் பேசிட்டு நிக்கிற. உன்னை நான் கேக்குறேன், ஏற்கனவே நீ சக்திய கல்யாணம் பண்ணி முடிச்சிட்ட, அப்புறம் எதுக்காக அனிதா கழுத்துல தாலி கட்டுறதுக்கு சம்மதம் சொன்ன? சொல்லு சொல்லு சிவா, உன்னதான் நான் கேக்குறேன்.
சிவா, பாட்டி மறுபடியும் ஏதேதோ பேசி உன்னை நல்லா குழப்புறாங்க. கடைசி வரைக்கும் உன்னையும் என்னையும் நிம்மதியாவே இருக்க விட மாட்டாங்க. நீயும் நானும் ஒண்ணு சேரக்கூடாதுங்கிறதுல பாட்டி ரொம்ப தெளிவா இருக்காங்க. இங்க வந்ததுல இருந்தே அந்த சக்திக்கு சப்போர்ட் பண்ணி தான் இப்ப வரைக்கும் பேசிட்டு இருக்காங்க. என்னை பத்தி கொஞ்சம் கூட யோசிக்கல. மறுபடியும் உன்கிட்ட நான் தெளிவா சொல்றேன், அதுக்காக உன்னை நான் எமோஷனல் பிளாக்மெயில் பண்றேன்னு நினைக்காத. ஆனா சத்தியமா சொல்றேன், ஒருவேளை நீ என் வாழ்க்கையில இல்லைன்னா, உன்னை கல்யாணம் பண்ணிக்க முடியாம போச்சுன்னா கண்டிப்பா நான் செத்துருவேன். இல்லைன்னா எல்லாரும் முன்னாடி என்ன நீயே கொன்று.
ஏய், அனிதா, விடு அனிதா, என்ன பண்ணிட்டு இருக்க நீ?
கொல்லு கொல்லு சிவா, கொல்லு. பாட்டி, நான் பண்ணதான் உங்களுக்கு தப்புன்னு தோணுச்சுன்னா, அந்த சக்தி தான் உங்களுக்கு பெருசுன்னு தோணுச்சுன்னா, உங்க கையாலேயே இப்பவே இந்த இடத்துல இந்த துப்பாக்கியால என்ன சுட்டு கொன்றுங்க, என்ன சுட்டு கொன்னுடுங்க. சுடுங்க, சுடுங்க பாட்டி, சுடுங்க.
ஏய் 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 விடு. அனிதா, என்னம்மா நீ, என்னம்மா இது?
அனிதா, பாட்டி.
பாட்டி, ஏன் இடத்துல இருந்து கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் வாழ பிடிக்காம தான் டைவர்ஸ் அப்ளை பண்ணாங்க. ஆனா அந்த சக்தி உங்ககிட்ட என்னென்னமோ கட்டுக்கதையெல்லாம் சொல்லியிருக்கான். அது எல்லாத்தையும் நம்பி நீங்களும் என்ன கஷ்டப்படுத்துறீங்க. உங்களை விட்டா வேற யார் பாட்டி எனக்கு இருக்கா? அந்த சக்தி மோசமானவ. அவ யாரா இருந்தாலும் தான் பக்கம் சேர்த்துக்குவா. எப்பேற்பட்டவங்களா இருந்தாலும் அவங்கள மயக்கி அவ காரியத்தை சாதிச்சுக்குவா. இப்போ நீங்களும் போய் விழுந்துட்டீங்க. அத நினைச்சாதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு பாட்டி.
அனிதா, ஒரு விஷயத்தை நீ நல்லா புரிஞ்சுக்கோ. எல்லாத்துக்குமே சூசைடுங்கிறது ஒரு சொல்யூஷன் கிடையாது. உனக்கு எனக்கும் கல்யாணம் ஆகாதுன்னு நான் உங்ககிட்ட சொன்னேன்னா, நான் அப்படி சொன்னா மட்டும்தான் நீ அடுத்து என்ன பண்ணணும்னு யோசிக்கணும். அதை விட்டுட்டு யார் என்ன சொன்னாலும் நீ பாட்டுக்கு போய் சூசைடுன்னு முடிவெடுத்தா அது லைஃப் லாங் ஒரு தப்பான முன் உதாரணமாக போயிடும். இங்கே பாராணி, நான் மறுபடியும் உன்கிட்ட சொல்கிறேன், உனக்கு எனக்கும் கல்யாணம் நடந்து தான் ஆகணும்னா அதை யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாது. ஏன் பாட்டியால் கூட தடுக்கவே முடியாது. முதல்ல அதை புரிஞ்சுக்கோ. ரூமில் போய் எதை பற்றி யோசிக்காம ரெஸ்ட் எடு. மா, ரூமை கூப்பிட்டு போங்க.
அத்த, உங்ககிட்ட நான் ஒன்னே ஒண்ணு கேட்டுக்கிறேன். அதுவும் கையெடுத்து கும்பிட்டு கெஞ்சி கேட்டுக்கிறேன். ஏற்கனவே அனிதா ரொம்ப டிப்ரெஷன்ல இருக்கா. தயவு செஞ்சு அவ மனசு கஷ்டப்படுற மாதிரி வார்த்தையால பேசி அவளை ஒரேடியா கொன்னுடாதீங்க. உங்களுக்கு வேணா அந்த சக்தி முக்கியமா இருக்கலாம், ஆனா எங்க எல்லாருக்குமே எங்க அனிதா தான் முக்கியம். ப்ளீஸ் அத்தை. அனிதா வா.
என்னை மன்னிச்சிருங்க பாட்டி. கோவத்தில் நான் என்ன பேசுறேன்னு தெரியாம, யார் முன்னாடி பேசுறேன்னு கூட தெரியாம நிறைய வார்த்தையை விட்டுட்டேன். திடீர்னு அனிதா இப்படி ஒரு சுச்சுவேஷன்ல இருந்ததும் என்ன பண்றது ஏது பண்றதுன்னே தெரியாம பதட்டத்தில் இப்படி பேசிட்டேன். மன்னிச்சிருங்க பாட்டி.
பரவாயில்ல சிவா, யாரும் எதையுமே வேணும்னு பண்ண மாட்டாங்க, அது எனக்கு நல்லாவே தெரியும். மற்றவங்க சொல்கிற பதிலும் அவங்க காட்டுற ஆதரவும் அது எதையுமே நான் நம்ப மாட்டேன். ஆனால் நீ என் பேரன், உன்னை நான் முழுசாக நம்புகிறேன். நான் கேட்குற கேள்விக்கு நீ மனசாட்சியை தொட்டு உண்மையை மட்டும் சொல்லணும்.
சொல்லுங்க பாட்டி.
உனக்கும் சக்திக்கும் டைவர்ஸ் ஆயிடுச்சா? ஏன்னா இது உன் வாழ்க்கையை மட்டும் சம்மந்தப்பட்ட விஷயம், அதனால தான் நான் உங்ககிட்ட கேட்குறேன். சொல்லுப்பா, சக்தி நல்லவளா இல்லை கெட்டவளா?
பாட்டி, நீங்க கேட்ட இந்த கேள்விக்கு பதில் தெரியாம தான் இத்தனை நாளா என் தலையை போட்டு நான் பிச்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கும் சக்திக்குமான விஷயத்துல இப்ப வரைக்கும் என்னை சுத்தி என்ன நடக்குதுன்னோ இது வரைக்கும் என்ன நடந்திருக்குன்னு எதுவுமே எனக்கு தெரியல பாட்டி. என் மனசுல இருக்கிற பாரத்தை யார்கிட்டயாவது சொல்லி புலம்பணும்னு நினைச்சா கூட என்னால முடியல. என்னால அந்த சக்தியை நல்லவன்னு சொல்ல முடியல, அதே சமயத்துல கெட்டவன்னு சொல்ல முடியல. வீட்டுல இருக்கிற எல்லாருமே என்னென்னமோ சொல்றாங்க, ஆனா அதெல்லாம் எதுவுமே எனக்கு சுத்தமா ஞாபகம் இல்லை பாட்டி. எனக்கு அந்த ஆக்சிடென்ட் ஆனப்போ செலக்டிவ் அம்னீஷியா வந்துருச்சு. அதனால என் வாழ்க்கையில நடந்த ஒரு குறிப்பிட்ட பகுதி எல்லாம் மறந்துருச்சு. இதுக்கு முன்னாடி எனக்கும் சக்திக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க, நாங்க ரெண்டு பேரும் டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணோம்னு சொல்றாங்க, கடைசியா நாங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிட்டோம்னு சொல்றாங்க. ஆனா அந்த விஷயம் எதுவுமே எனக்கு எனக்கு ஞாபகத்திலேயே இல்லை பாட்டி. என்னை சுத்தி என்ன நடந்துட்டு இருக்குன்னு எனக்கு தெரியல, எதையுமே என்னால கணிக்கவே முடியல. ரெண்டாவது முறையா கல்யாணம் நடக்க போனப்ப எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, முதல்ல பிரச்சனை என்கிட்ட தான் இருக்கு, நான் யாருன்னு எனக்கே தெரியாம எப்படி அனிதா கழுத்துல தாலி கட்ட முடியும்னு நான் தான் இதை தடுத்து நிறுத்தினேன். பாட்டி, என்னோட இடத்துல இருந்து கொஞ்சம் யோசிச்சு பாருங்க பாட்டி. ஒரு பக்கம் அம்மா, அனிதா, அத்தை எல்லாரும் சேர்ந்து இப்படி சொல்றாங்க, ஆனா இன்னொரு பக்கம் பாக்குறப்ப அந்த சக்தி பக்கம் நியாயம் இருக்கிற மாதிரி தோணுது. அந்த நேரத்துல என்ன முடிவெடுக்கிறதுன்னு எனக்கே தெரியாம அப்படியே குற்ற உணர்ச்சியில அப்படியே கூனி குறுகி நிக்கிறேன் பாட்டி. நீங்களே சொல்லுங்க, நான் என்ன பண்றதா? ஒரு சொல்யூஷன் சொல்லுங்க பாட்டி, பிளீஸ். ஏதாவது ஒரு சொல்யூஷன் சொல்லுங்க பாட்டி.
சிவா, வாழ்க்கையிலயும் சரி பிஸ்னஸ்லயும் சரி, நாம கேட்குற கேள்விக்கு பதில் கிடைக்கலன்னா நாம குதிரை வேகத்துல ஓடணும். ஒருவேளை அதுக்கான பதில் கிடைச்சிருச்சின்னு வச்சுக்க, அப்புறம் அதை விட வேகமா ஓடணும். அப்பதான் எல்லாத்தையும் சரி கட்ட முடியும். உன்னோட நிலைமை என்ன, சுச்சுவேஷன் என்னன்னு எனக்கு நல்லா புரியுது. சக்தி, அனிதா இவங்க ரெண்டு பேர் விஷயத்துல பல முடிச்சுகள் விழுந்துகிட்டே இருக்கு. அனிதா பாவம், ஒவ்வொரு முடிச்சையும் எப்படியாவது கழட்டிடணும்னு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கா. அவளால முடியல. ஏன்னா இன்னொரு பக்கம் சக்தி அதை விட ஸ்ட்ராங்கா முடிச்சு போடுறா. இதையெல்லாம் எப்படி சரி பண்ணணும்னு எனக்கு தெரியும். நான் பாத்துக்கிறேன், நீ கவலைப்படாம இரு சிவா. அது போதும், மற்றது எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். சரியா?
சரி.
அப்பா வாங்கப்பா.
அம்மாடி சக்தி, இதுக்கு முன்னாடி நீ என்கிட்ட சொல்றப்போ உனக்குன்னு யாருமே இல்லைன்னு தானே நீ சொன்ன. ஆனா இப்போ அந்த பெரிய குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே உன் மேல இவ்வளவு வன்மமா இருக்காங்களேம்மா. அன்னைக்கு ஒரு தடவை வெளியில டீ கொடுத்துட்டு இருந்தப்ப கார்ல வேகமா ஒரு பொண்ணு வந்து உன் கூட வேணும்னே சண்டைக்கு இழுத்தா. அப்ப கூட நான் உன்கிட்ட இது யாருன்னு கேட்டதுக்கு இன்ட்ரோ பண்ணி வைக்கிற அளவுக்கு அவன் ஒன்னும் ஒர்த்து கிடையாதுன்னு நீ சொன்ன. அதுக்கப்புறம் அன்னைக்கு நைட்டு நீயும் நானும் வர்றப்ப ரெண்டு குடிகார பசங்க வேணும்னே வந்து என் கண்ணு முன்னாடியே உன்னை பத்தி தப்பு தப்பா பேசினானுங்க. அப்பவும் அவனுங்க மேல நான் கோவப்பட்டு அவனுங்களை திட்டிட்டு உன்கிட்ட இவனுங்கெல்லாம் யாருன்னு கேட்டேன். அப்பவும் நீ என்கிட்ட இவனுங்கெல்லாம் யாருன்னு தெரியாதுன்னு சொன்னமா. ஆனா இப்ப என்னடானா எந்த பக்கம் போனாலும் உன்னை நிம்மதியா இருக்க விடாம ஒருத்தங்க மாத்தி ஒருத்தங்க உன்னை துரத்திக்கிட்டே இருக்கானுங்கம்மா. ஏதாவது ஒரு ரூபத்துல உன்னை தினம் தினம் டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்கானுங்க. நீ உண்மையிலேயே என்ன உன்னோட அப்பாவா நினைச்சனா உன்னோட வாழ்க்கையில என்ன நடந்தது, அதுக்கு யாரு காரணங்கிறத என்கிட்ட சொல்லுடா ப்ளீஸ்.
இந்த போட்டோல இருக்கிறது தான் என்ன பத்து மாசம் சுமந்து பெத்த புண்ணியவதி என்னோட அம்மா சீதா. இவங்க எப்போ என்னோட வாழ்க்கையை விட்டு போனாங்களோ அப்பவே என்னை விட்டு எல்லாமே போயிடுச்சுப்பா.
என்னம்மா சொல்ற?
ஆமாப்பா, இவங்க தான் என்னோட அம்மா. அன்னைக்கு நைட்டு ரோட்ல வரப்ப ஒரு ஆளு குடிச்சிட்டு என்னோட கேரக்டரை தப்பு தப்பா பேசினார்ல, அந்த ஆள் தான் என்னோட அப்பா. அவர் பேர் ரத்னம்.
அப்ப உன்னை அன்னைக்கு ரோட்ல பார்த்து உன்னை மிரட்டின மாதிரியே பேசின அந்த பொண்ணு யாருமா?
அப்பா, இன்னைக்கு நம்ம ஒரு கம்பெனியில டீ கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணிட்டு இருக்கோம்ல,
ஆ,
அந்த கம்பெனியோட managing director mister Siva sir தான் என்னோட புருஷன்பா.
என்னம்மா சொல்ற? நம்ம சிவா சாரோட மனைவி அம்மா நீ?
இருந்தம்பா ஒரு காலத்துல. அன்னைக்கு ரோட்ல பார்த்து என்ன ஒரு பொண்ணு மிரட்டினதா சொன்னீங்கல்ல, அந்த பொண்ணுதான் இப்போ சிவா சார கல்யாணம் பண்ணிக்கணும்னு துடியா துடிச்சிட்டு இருக்கா. அதுக்கு இடைஞ்சலா நான் இருக்கேன்னு நினைச்சுதான் அன்னைக்கு என்ன வந்து மிரட்டிட்டு போனா.
அம்மாடி, கடவுள் இந்த உலகத்துல அதிகமான கஷ்டத்தை ஏன் ஒருத்தனுக்கும் என் குடும்பத்துக்கு மட்டும்தான் கொடுக்கறாருன்னு இத்தனை நாளா நான் நினைச்சிட்டு இருந்தம்மா. ஆனா இப்போ உன் கதையை கேட்டதுக்கு அப்புறம் என்னோட கஷ்டம் எல்லாம் ஒண்ணுமே இல்லைன்னு தோணுதும்மா. எப்படிம்மா எப்படிம்மா சக்தி இவ்வளவு கஷ்டத்தையும் வலிகளையும் உள்ளுக்குள்ள வச்சுக்கிட்டு வெளியில எல்லார்கிட்டையும் சிரிச்சுக்கிட்டு இருக்க?
இன்னைக்கு நான் இப்படி இருக்கிற எல்லாத்துக்கும் காரணம் இந்த போட்டோல இருக்கிற என்னோட அம்மா தான். அவங்க உயிரோட இருக்கிற வரைக்கும் என்னோட உலகம் அவங்க மட்டும்தான். அவங்களோட உயிர் நான் மட்டும்தான். இதை தாண்டி வேற எதுவுமே எனக்கு தெரியாதுப்பா. ஒவ்வொரு நாளும் நான் சிரிக்கணுங்கிறதுக்காக என்னோட அம்மா தனக்கு நடந்த எந்த கஷ்டத்தையுமே என்கிட்ட சொல்லி அழுததில்ல. அவங்களுக்கு உடம்பு முடியாம இருந்தப்ப கூட நான் அவங்க பக்கத்துல போய் இருந்து அவங்கள முழுசா பாத்துக்கிற குடுப்பனை கூட எனக்கு இல்லப்பா. அவங்க இறந்து போனதுக்கு ஒரு விதத்துல நானும் காரணம்ப்பா. அவங்க பக்கத்துல இருந்தப்ப என் அம்மாவோட வேல்யூ என்னன்னு முழுசா தெரியாம இருந்துட்டேன். ஆனா இன்னைக்கு அவங்கள நினைச்சு நான் தினம் தினம் அழுதுட்டு இருக்கேன். இப்ப கூட நான் உங்ககிட்ட சொல்லி அழறது என் அம்மாவோட காதுல விழுந்துகிட்டு தான் இருக்கும். ஏன்னா என் அம்மாவுக்கு என்ன மட்டும்தான் ரொம்ப பிடிக்கும். ஏன்பா என்னோட வாழ்க்கையில மட்டும் எல்லாமே தப்பு தப்பா நடக்குது? என்னோட வாழ்க்கையில நான் மனசார யாருக்கும் எப்பவும் எந்த துரோகமும் பண்ணதில்லை. என் அம்மாவும் அப்படிதான். ஆனா கள்ள கபடம் இல்லாம யாருக்கும் யாருக்கும் எந்த துரோகமும் நினைக்காத என்னோட அம்மாவை கொன்னுட்டாங்கப்பா, கொன்னுட்டாங்க. என்னோட அம்மாவை கொன்னது யாருன்னு தெரியாம இப்ப வரைக்கும் பைத்தியம் பிடிச்ச மாதிரி நான் தினம் தினம் செத்து பொழைச்சிட்டு இருக்கேன்.
ஒரு மகளா உயிரோட இருந்தும் இப்ப வரைக்கும் என்னால அவங்களோட சாவுக்கு என்னால ஒரு நீதி வாங்கி கொடுக்க முடியல. அப்புறம் நான்லாம் இன்னும் ஏன் உயிரோட இருக்கணும்?